Astro Bakthi Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசி. நேர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயம் ஆகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், க அதாவது அதான சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா எதிர் எதிர்பா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல் டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நக செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு டூ மந்த் ஒன் மந்த் தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்பது புதுமையான செயல்பாடுகள் மூலமாக கொஞ்சம் விசித்திரமான ஒரு ஆற்றலை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதுசு புதுசாக யோசிப்பீங்க. இவ்வளவு நாளாக யோசித்த விஷயங்கள் எல்லாமே ஒரு உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும். துலாம் ராசி அப்படின்னாலே உங்களுடைய இயல்பான குணாதிசயத்தில் மிகப்பெரிய முக்கியமான குணாதிசயம் என்னன்னா, தவறை சுட்டி காட்டும் மிகப்பெரிய வல்லமை கொண்டவர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். தவறை சுட்டி காட்டக்கூடிய சனி பகவானை தன்னுடைய ராசியில தான் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு மதிப்பு கொடுத்து வில்பவராக உட்கார வச்சுருக்கீங்க, உச்ச நிலையில் உட்கார வச்சுருக்கீங்க. அப்போ இந்த தவறு நடக்கு, இந்த பிரச்சனை நடக்குங்கிறத ஈஸியாக நீங்கள் சுட்டி காட்டிடுவீங்க. அப்போ இந்த சுட்டி காட்டுற ஒரே ஒரு ஆற்றல் இருந்தால் போதுமா அப்படின்னா, அந்த ஆற்றல்னால தான் நிறைய எதிரிகளை சந்திச்சிங்க, நிறைய நண்பர்கள் என்ற துரோகிகளை சந்திச்சிங்க, நிறைய மன அழுத்தத்தை சந்திச்சிங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய துலாம் ராசியில் அரசாங்க டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் நேர்மையான முறையில் இருக்கார்களோ அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் கிடையாது. தவறான வழிகளில் மற்றவர்களுடைய சூழ்ச்சியில் வலையில் விழுந்து கொண்டு சிக்கி தவிக்கும் நம்முடைய துலாம் ராசியை சேர்ந்த அரசாங்க துறையில் பணிபுரிகின்ற நம்மளுடைய அன்பு நேயர்கள் கவனமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து அந்த சூழ்ச்சியின் செயல்பாடுகளிலிருந்து வெளி வர வேண்டும் என்பது நம்ம அந்த கார்த்திகை மாத பலனில் சொல்லக்கூடிய விஷயம். கொஞ்சம் கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். முத ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்துச்சு, இந்த கத்தி காய்கறி வெட்ட பயன்படுத்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது என்னையவே குத்த பயன்படுது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகத்துடைய தன்மையின் மூலமாக நீங்கள் யாரை அதிகமாக நம்பி யாரை அதிகமாக மாற்றார் நபர்களை, அதாவது உங்களுடைய குடும்ப உறவுகளை தவிர தவிர்த்து உங்களுடைய குடும்ப உறவுகளை தவிர்த்து மற்றவர்கள் மீது எதிர்பாலினத்தவர் மீது நீங்கள் அன்பு வைத்து ஏமாற்றம் அடைந்திருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் முதல் அதை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். முடிஞ்ச அளவு கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் சரி என்ன பேசினாலும் சரி நமக்கே தெரியாமல் காப்பி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த கலியுகம் மிகப்பெரிய அப்டேஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இல்லை என்றால் உங்களுடைய பிரச்சனைகளை நிறைய எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்போ இதில் கவனம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலில் மிகப்பெரிய அக்கறை காட்டுறீங்களா, மிகப்பெரிய ஃபுல் இன்வால்மெண்ட் பண்ணுறீங்களா, ஆனால் இப்போ லாபம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக இந்த கார்த்திகை மாதம் முதல் உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம், குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகள், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய தன்மை எல்லாமே சூப்பராக இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, பயப்படவே தேவையில்லை, யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா ரெண்டுக்குரியவனும் லக்கணத்துக்கு ப அதாவது ராசிக்கும் லக்னத்துக்கும் பதினொன்றாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ தன வரவுகள் இத்தனை நாள் நீங்கள் உழைச்ச உழைப்பு, நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்ச தொழில், அது எல்லாமே அடுத்தவங்களுக்கு பயனாக இருந்துச்சு. இந்த மாதம் கார்த்திகை மாதம் முதல் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு பயனுள்ள விஷயமாக உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக மாறப்போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. கடன் பிரச்சனையை சிக்கி தவிர்க்கி தவிக்கிறீங்க. கடன் மீளா கடன் மீண்டெடுக்க முடியுமா, என்னுடைய லைஃப்பில் கடன் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துருவேனா அப்படின்னு ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்குற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். எப்படி பதினெட்டாம் படி ஐயப்பன் சபரிமலை நாதன் பதினெட்டாம் படிக்கு மேலே உட்கார்ந்துருக்காரோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனையும் பதினெட்டு மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் கடன் சுமை குறைந்து கொண்டே வரும் என்பது உண்மை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைகள், தங்க நகை மற்றும் கோல்டு சம்மந்தப்பட்ட நீங்கள் ஒரு சேமிப்புக்கு பயன்படுத்துவீங்க. தங்க நாணயம் வாங்குகிறேன், தங்க செயின் வாங்கினேன், தங்க மோதிரம் வாங்கினேன், தங்க நெக்லஸ் வாங்கினேன் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய செயல்பாடு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் நம்மளுடைய துலாம் ராசி பெண்கள் உறுதியாக கிரகமைப்பு ரீதியாக தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது தன்னுடைய நகையை அடமானம் வச்சுருந்தீங்கன்னா நகையை மீட்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போது உங்களுக்கு கிரகத்துடைய சுப பார்வை மூலமாக பெறப்போகிறீர்கள் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். அடுத்து நீங்கள் இன்னொரு விஷயத்தில் சிறப்பாக இருக்கலாம். என்னென்னா, சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா நீங்கள் முழு இன்வால்மெண்ட் காட்டினீங்கன்னா இன்னொரு புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க. இந்த மாதம் நீங்கள் சொந்தமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்வதற்கு முயற்சி எடுத்தாலும் சரி, ஃபுல் இன்வால்மெண்ட் காட்டினீங்கன்னா என்ன பண்ணலாம், புதிய அப்டேஷன் மூலமாக அதனுடைய பரிமாண வளர்ச்சிக்கு நீங்கள் செல்வதற்கான ஒரு பாக்கியம், சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்க போகுது. அப்போ என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்களா? பொதுவாகவே நம்மளுடைய துலாம் ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் யாராவது ஏதாவது சொன்னாங்க, இதை பண்ண சொன்னாங்க, அதை பண்ண சொன்னாங்க, அப்படி பண்ண சொன்னாங்க, இப்படி பண்ண சொன்னாங்க, இது வேலையில் இருக்கட்டும், பிரச்சனைக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய அளவுக்கு ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு நம்மளுடைய துலாம் ராசி என்பர்கள் அதை விட்டு யோசிக்காமல் வெளியே வந்துடணும். அவசரப்பட்டு நிதானம் இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகள் மிகப்பெரிய ஒரு லாக், மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துவிடும் என்பதனால் உங்களுக்கு கவனமாக சொல்கிறேன். இதை தயவு செய்து சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. லைஃப் சூப்பராக இருக்க போது, எதிர்காலம் மிகப்பெரிய அற்புதமான விஷயத்தை நோக்கி பயணிக்க போது, கிரகங்கள் அதற்கும் உங்களுக்கு உறுதுணையை கொடுக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் வரும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. மாற்றங்களும் ஏற்றங்களும் கிரகங்கள் கொடுக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் என்னன்னா, ரொம்ப நாளாக எங்களுடைய ராசிக்கு மட்டும் நல்லது நடந்துராதான்னு எதிர்பார்க்குறீங்க. நாங்கள் மட்டும் என்ன தான் செஞ்சோம், என்ன தான் பண்ணோம், ஏன்டா எங்களை போட்டு இந்த கிரகங்கள் பாடாப்படுத்துது அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு பல கேள்விகள் கேட்டுக்கிறீங்க. எல்லா வழிபாடும் பண்ணுறேன், எல்லாரையும் நம்புகிறேன், ஆனால் எதுவுமே எனக்கு பயன் இல்லையே, நான் பல முயற்சிகள் எடுத்தும் சரியான ஒரு வழிமுறைகள் இல்லையே அப்படின்னு ஏக்கமும் தாக்கமும் மனசில் பல கேள்விகளோடு பயணிக்கக்கூடிய என்னுடைய அருமையான அன்பான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த கார்த்திகை மாதம் முதல் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. குரு குருவோடைய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக வரப்போகுது. அஞ்சாம் இடத்துல குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வை மூலமாக உங்களை பார்க்க, இப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்க குரு உங்களை டைரக்டாக தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்க்கறதுனால உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அதிகமாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மதிப்பும் மரியாதையும் ஆட்டோமேட்டிக்காக கூடும். நீங்கள் பணத்துக்காகவோ ஒரு சில பொருள்களுக்காகவோ ஆசைப்படுற ஆளே கிடையாது. நீங்கள் கேட்குறது என்ன? உண்மையான அன்பு, உண்மையான அன்பு, உண்மையான பாசம். நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, சாப்பிட்டு வேலையை பாருப்பா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு போதும். என்ன பண்ணுறப்பா, என்ன நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் மட்டும் போதும். இது உங்களுக்கு பிடித்தமான உறவுகள். கணவன், அதாவது விருச்சிக ராசி ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், இதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் நீங்கள் உயிரை கொடுத்து, அது என்ன சொல்கிறேன்னா, ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு அவங்க மேலே அக்கறை காட்டினாலும் உங்களுடைய பார்ட்னருடைய அக்கறை முப்பது சதவீதம் கூட கிடைக்காம நீங்கள் கஷ்டப்படுறீங்க. இது உறவுகளில் மட்டும் கிடையாது, நட்புகள்லையுமே இதே பிரச்சனை. பல விருச்சிகராசி நண்பர்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நான் எவ்வளவோ அவங்ககிட்ட உண்மையாக இருந்து பார்த்துட்டேன், எவ்வளவோ அவங்களுக்கு நான் கரெக்டாக இருந்து பார்த்துட்டேன், ஆனால் அவங்க மட்டும் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்களே, நான் சட்டுன்னு கோவப்படுறேன்னு சொல்கிறாங்க, நான் கோவப்படுறதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது கேட்குறதுக்கான விஷயம் பொய்யாகவே இல்லை, நூறு சதவீதம் உண்மைதான். நீங்கள் அந்தளவுக்கு உண்மையான அன்பு வைக்க தான் சரிங்க. ஆனால் அந்த உண்மையான அன்புக்குரிய செயல்பாடுகளை அந்த ஆப்போசிட்டில் உள்ள உறவுகள் செய்தானா இல்லை. அப்போ இது எப்போ நடக்கும்? என்னை புரிந்து கொண்டு என் மீது முழுமையான அன்பு செலுத்தக்கூடிய என்னுடைய பார்ட்னரோ அல்லது என்னுடைய நண்பரோ எப்போ மாறுவாங்க?
அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முதல் இந்த மாற்றம் உண்டு. உங்களை விட்டு வேண்டான்னு சொல்லி உங்கள்கிட்ட எல்லா விதமான பொருளாதாரங்கள், எல்லா விதமான முழுமையான அன்பை தானே பெற்றுக்கொண்டு தவிக்க விட்டு சென்ற அந்த உறவு, அந்த நட்பு, அந்த காதல் என்று சொல்லக்கூடிய நபர்கள், இந்த மூன்று பேரில் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் உங்களை பயன்படுத்திய நபர்கள் உங்களிடம் சரணடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கிரக ரீதியாக ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக வேலை பார்த்து வேலையில் இடமாற்றத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா வேலையில் ஒரு இடமாற்றம் உண்டு, உறுதியாக உண்டு. அதாவது நல்ல கம்பீரமான தோற்றம், கம்பீரமான செயல்பாடில் இருந்தாலும் அந்த தோற்றத்துக்கேற்ற மகிழ்ச்சிகள் இல்லை. அப்படியே வெளியே ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கேன், ஆனால் மனசுக்குள்ளே எனக்கு அவ்வளோ ஒரு அழுத்தத்தோடு இருக்கேன், அவ்வளோ போராட்டம் இருக்குது, அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட போகின்ற அல்லது கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்ற நம்முடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்து கவலைகளை மறந்து, துன்பங்களை மறந்து, துயரங்களை மறந்து குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலம் நீங்கள் சிறப்பாக இருக்கப் போகிறீர்கள் என்பது உண்மை. மேலும் வந்து நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு மன அழுத்தம் நீங்கும் சொல்லிட்டோம். வேகம் அதிகரிக்கும், விவேகம் அதிகரிக்கும். உங்களுடைய மூத்த சகோதரர்களுடைய செயல்பாடில் நிறைய கண்ட்ரோல் இருக்கும், நிறைய ஆப்ஷன், பயங்கரமாக யோசிப்பாங்க. நம்மளோட தங்கி, அதாவது நம்மளோட தம்பியை, நம்மளோட தங்கச்சியை விட்டு கொடுக்கவே கூடாது. யாரோ ஒருத்தவங்க வந்து நம்ம தங்கச்சியும் நம்மளோட தம்பியவோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அப்போ நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது என்ற ஒரே ஒரு எண்ணத்தை தாரக மந்திரமாக பயன்படுத்தி அவர்களுடைய செயல்பாடில் நிறைய மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகமைப்பு ரீதியாக உங்களை கூட பழகின்ற, அதாவது கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்த சொல்கிறேன். நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் உங்கள் கூட பழகுறாங்க பார்த்தீங்களா, அந்த பழைய நபர்களில் அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது புதிய நட்பு வருது, புதிய நட்பு வருது, புதிய உறவு வருது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களிடமும் கவனமாக இருக்கணும். அந்த நண்பர்கள் மூலமாக வரப்போகின்ற நட்பு சம்பந்தப்பட்ட உறவுகளிடம் மிக கவனமாக இருக்கணும். வெளிப்படையாக பேசுவதை நிறுத்தணும். உங்களுடைய பெரிய மைனஸ் என்னென்னா, எந்த இடத்துல என்ன நடந்தாலும் ஓப்பனாக நீங்கள் வந்து கூட இருக்கவங்கள்ட்ட நம்பி சொல்லிடுவீங்க. அதனால தான் நீங்கள் நிறைய அழுத்தத்தை, நிறைய பிரச்சனையை, நிறைய கஷ்டத்தங்க கஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ இதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உறவுகள் ஏற்படுத்துகின்ற தாக்கங்கள், இத்தனை விதமான விஷயங்களிலும் கவனமாக இருந்தால் நம்முடைய விருச்சிகராசி என்பவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக உண்டு.
இந்த மாதம் கார்த்திகை மாதம் முதல் சூரிய பகவான் மற்றும் ராசியின் அதிபதி ராசியிலேயே அமர்ந்து, கூடவே லக்கணத்துக்கு எட்டுக்குரியவன் லக்கணத்துக்கு பதினொன்றுக்குரிய புதனும் உடன் அமர்ந்து உங்களை இந்த உலகத்துக்கு யார் என்று எடுத்துக்காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடிலும் வெற்றி உண்டு, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடிலும் மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷங்கள் அதிகமாக உண்டு என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.